நடிகர் ஷியாம், அதாவது இவருக்கு அமைந்த மாதிரியான ஒரு ஜாக்பாட் மற்ற எந்த ஹீரோக்கும் அமைஞ்சிருக்காது. ஏன்னா நம்ம சினிமாட்டோகிராஃபர் மறைந்த ஜீவா அவர்களோட முதல் இயக்கத்தில் உருவான படம் தான் டுவெல் பி. அந்த படத்தில் ஒரு பக்கம் வந்து சிம்ரன், இன்னொரு பக்கம் ஜோதிகா, ஹாரிஸ் ஜெயராஜோட மியூசிக், வைரமுத்துவோட லிரிக்ஸு, கூடவே காமெடிக்கு விவேக்னு ஒரு ஹீரோ வந்து கடைக்கோடி ரசிகர்களிடம் போய் சேர வேண்டிய எல்லா அம்சங்களும் அந்த படத்தில் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு லக்கி ஹீரோவா ஷியாம் அவர்கள் வந்தார். அந்த படம் வந்து பெருசாக போகலாலும் கூட ஷியாம் வந்து ரொம்பவே ஹிட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நடித்த உள்ளம் கேக்குமே படம் ஹிட் ஆச்சு, அதே ஜீவாவோட படம். அதுக்கப்புறம் வந்து அவருடைய இயற்கை ஒரு நல்ல படங்களோட பேர் வாங்குச்சு. ஆனாலும் கூட ஷியாம் நடிச்சதுல கமர்ஷியலா பெரிய அளவில் எந்த படங்களும் பெருசாக போகலை அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தடுத்து அவருக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகிட்டே இருந்துச்சு. ஷியாமுக்கான பிஸ்னஸ் குறைஞ்சிது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷியாம் வந்து வருடத்துக்கு ஒரு படம் அல்லது ரெண்டு படம் தான் நடிக்கிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஹிட் ஆகுறது இல்லை அப்படிங்கிறது தான் நிலைமையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தான் வரோம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஷியாம் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அதுவும் நம்ம சிவகார்த்திகேயனை பற்றி. ஏன்னா ஷியாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் அந்த ஒரு ப்ரோக்ராம் அதில் வந்து சீஃப் கெஸ்டாக கலந்துட்டு இருக்கும்போது அந்த ப்ரோக்ராமில் பங்கு பெற்றவர் தான் sivakarthikeyan. இன்னும் சொல்ல போனால் அதை ஹோஸ்ட் வேறு பண்ணார். ஸோ அப்படிப்பட்ட sivakarthikeyan இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் டாப் ஃபைவ் ஹீரோஸில் ஒருத்தராக இருக்கார். ஷியாம் அவர்களோட நிலைமை அதுக்கு அப்படியே உல்டாவாக இருக்குது. இந்த விஷயத்த ஷியாமுக்கிட்டே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் ஷியாம் அவர்கள் இப்போ நடந்த அவருடைய படத்தோட ப்ரொமோஷனில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருந்தன்மையாக சொல்லிக்காரு. ஏங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க sivakarthikeyan போட்டியாளராக கலந்துக்கிட்டு அந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் சீஃப் கெஸ்ட்டு நடுவராக இருந்தீங்க, ஆனால் எஸ்கே இன்னைக்கு வேற அளவுக்கு போயிட்டாரு, நீங்கள் ஏங்க இப்படியே இருக்கீங்கிறாங்க. யோ, அதுக்கு என்னயா பண்ணுறது, அதுக்கு நேரங்காலம்லாம் வரணும். என்ன எல்லாரும் சொல்கிற மாதிரி எஸ்கே மேலே எனக்கு எந்த பொறாமை கிடையாது. அவருடைய உழைப்பு, அவருடைய திறமை, அவருடைய அர்ப்பணிப்பு, அதனால் அவருக்கு ஒரு நேரம் வந்துச்சு, அவர் இன்னைக்கு மேலே இருக்கார். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போட்டிகள், நிறையா விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அதனால் எனக்கு வந்து பின்னடைவு ஆயிடுச்சு. அதுக்காக நான் எஸ்கேவை பார்த்தோ இல்லை எஸ்கே மாதிரியே இன்னைக்கு நிறைய பேர் ஹீரோஸ் வந்துட்டு இருக்காங்களே அவங்கள பார்த்தோ துளி கூட எனக்கு பொறாமை கிடையாது. எனக்குன்னு என்ன இருக்கோ அதை கடவுள் எனக்கு கொடுப்பாரு அப்படின்னு ஷியாம் அவர்கள் ரொம்ப தெளிவான ஒரு பக்குவப்பட்ட பதிலை சொல்லிக்காரு. ஷியாமோட இந்த பதிலை கேட்ட எல்லாருமே அவரை பாராட்டுறாங்க.